வணக்கம். இந்த வீடியோவில் Basement பற்றி பார்க்கலாம். வீட்டில் Basement எங்கே வரலாம்? அது வீடாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், சாஸ்திரம் ஒன்று தான். கம்பெனிக்கு ஒரு சாஸ்திரம், வீட்டுக்கு ஒரு சாஸ்திரம், ஆஃபீஸுக்கு ஒரு சாஸ்திரம்லாம் கிடையாது. கொஞ்சம் வித்தியாசமாகும். கோ சன்னதிலையும் மனுஷா வாசம் பண்ணுற வீட்லேயும் வாஸ்து வித்தியாசமாகும். அந்த ரெண்டு தான். மனுஷா வாசம் பண்ணுறதெல்லாம் செவ்வகமாக இருக்கணும், ரெக்டாங்குலர். தெய்வம் வாசம் பண்ணுறதெல்லாம் ஸ்கொயராக இருக்கணும். அதுதான் விதி. இந்த விஷயம் ஏன் சொல்கிறேன்னா, சமீபத்தில் ஒரு லிங்க் அமுச்சு வச்சுருந்தா, என்னென்னமோ சொல்கிறா, என்னென்னமோ கண்டுபிடிச்சி சொல்லிக்கிட்டோம். அவள் இப்போ நான் சொல்கிற மாதிரி அவள் சொல்லிக்கிறா போல் இருக்கு, சொல்லிக்கிட்டோம். பட் அந்த சாஸ்திரத்துக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. கடன் நம்ம வாங்குறது நமக்கு அளவுக்கு மிஞ்சி கடன் வாங்கினா கட்ட முடியாது, கடன் தீராது. அதுக்கு என்னென்னமோ ஐடியாலாம் சொல்கிறா. அப்படிலாம் வாஸ்துல கிடையாது. நம்மளால் பத்து ரூபா கொடுக்க முடியும்னா அஞ்சு ரூபாய் கடன் வாங்கலாம். நம்ம அகல காலை வச்சுட்டு நம்ம கஷ்டம் தான் படணும். வாஸ்து என்ன பண்ணும்? அப்புறம் என்ன சொல்லுவா, வாஸ்து தான் காரணம் கடன் வாங்கி வச்சதுன்னா வாஸ்துவே சொல்லுவா திருப்பி திருப்பி. ஆ இந்த திசை இந்த ராசி சரியில்லை, அதனால தான் கடன் வாங்கினது. இதெல்லாம் ஒத்துக்கிற மாதிரி இல்லை. சரி போகட்டும், இப்போ நம்ம என்ன என்ன மாதிரி வாரம் தொழில் பண்ணுறா பண்ணின்னு போட்டோம், எது என்ன பேசிக்கிட்டோம். ஆனால் நேயர்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த நம்மளால் இந்த சாஸ்திரத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது. எது ப்ராக்டிக்கலாக அதை தான் பார்க்கணும். இப்போ என்ன கூட சில பேர் வந்து இந்த சங்கு ஸ்தாபனம், எந்திர பிரதிஷ்டை, இந்த வாஸ்து பேழை வைக்கிறது கேட்டால், ட்ரெடிஷ்னலே எங்கள் பெரியவா எப்படி பண்ணிட்டு இருந்தாலும் அதை நான் முறையாக சொல்லியிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் நானே அதில் ரொம்ப சஜஸ்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா பி ப்ராக்டிக்கல், ரொம்ப பண்ண முடியாது. அது ஒரு நம்பிக்கை. அந்த காலத்தில் பண்ணிகிட்டு இருந்தால் ரொம்ப பணம் வந்து கொட்டிடும், கடனெல்லாம் அடைஞ்சிடும், இதெல்லாம் ஆகிடும், அப்படிலாம் கிடையாது. அதுக்கெல்லாம் ஒன்றும் சாஸ்திரத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. வீடு கட்டிக்க போகிறோம், கிச்சன் எங்கே வைக்கலாம், பெட்ரூம் எங்கே வைக்கலாம், வாசகால் எங்கே வைக்கலாம், ஜன்னல் வைக்கலாம், அதுதான் பார்க்கணுமே தவிர ரொம்ப இதுலேயே நம்ம பூந்து புறப்படக்கூடாது. இப்போ டபுள் ஹைட் சீலிங்லாம் போடக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதுக்கு தனியாக ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். டபுள் ஹைட் சீலிங்லாம் போடுறது தப்பு இல்லை, தாராளமாக போடலாம். காரு எப்படி பார்த்து நிற்கணும், காரு முன்னே பார்த்து நிற்கக்கூடாது, ரோடை பார்த்து தான் நிற்கணும், செய்யணும். உங்கள் சௌகரியத்துக்கு எப்படியோ அப்படிலாம் காரை நிறுத்திக்கலாம். வாகனம் வடகிழக்கில் வாகனம் நிறுத்துறது தப்பு இல்லை. இது நான் ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். கார் பார்க்கிங் இருக்க இருக்கக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி சொல்கிற காரே வச்சுக்காதே, காம்பவுண்டு தான் போடு. அவள் சொல்கிறதெல்லாம் பார்த்தாலே நம்மளாம் சாஸ்திரம் சொல்கிறத விட்டுறணும். இவெல்லாம் சரியான மாட்ட வேண்டிய இடத்துல மாட்டலை. போய் கம்பெனியில் அந்த மாதிரி இடத்துல நல்லா ஒரு நிர்வாகத்தில் போய் மாட்டின்டா தெரியும் அவகிட்டலாம் வாஸ்து எப்படி சொல்கிறதுன்றது. ஒரு செகண்டில் ஃபெயில் ஆகிடுவா அவள் ரைஸ் பண்ணுற கொஷின்ஸ்லாம். அதனால் எது ப்ராக்டிக்கலோ அதை தான் பார்க்கணும். எது பேசலான் இருக்குது. நான் அரை மணி நேரம் ஆயிரம் சொல்லிட்டுலாம் அவங்க வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்க போகிறோம் நீங்கள். அந்த பயமே பாதி தின்னுடும் மனுஷால. சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். Basement எங்கே வைக்கிறது? Basement அந்த டிராயிங் காமிச்சு சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா புரியும். Basement வைக்கிறதுல தப்பு இல்லை. நிறைய அப்பார்ட்மெண்ட்லாம் பேஸ்மெண்ட்டோடு வருது. கீழே ரெண்டு ஃப்ளோர் மைனஸ் லெவலில் பேஸ்மெண்ட்டே வருது. Basement எப்படி வரலாம் அப்படின்னு நான் பிளானை காமிச்சு சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். வாங்க பிளானை பார்க்கலாம். For example east facing property. இதில் கரெக்டாக இந்த பாதிக்கு இது Basement வரலாம், இந்த பாதியில் Basement வரலாம். இது ஓகே, இங்கே வரக்கூடாது. இப்போ ஃபுல்லாக எடுக்கிறதையும் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியில் ஃபுல் Basement வரலாம், ப்ராப்ளம். அது எந்த ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபுல் Basement வரதில் தப்பு இல்லை.
ஓகே, ஃபுல் Basement வரலாம். ஆஃப் போர்ஷன் Basement வரணுன்னா பாதிக்கு தான், இந்த பாதியில் வரணுன்னா இது வரைக்கும் ஓகே, இங்கே வரக்கூடாது. அதே மாதிரி இப்படி வரணுன்னா நார்த் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி இங்கே Basement வைக்கிறோம், இங்கே இங்கே Basement வரலாம், இந்த பாதி வரைக்கும், இங்கே வரக்கூடாது. இப்போ இங்கே மட்டும் Basement வந்ததுன்னா இது ரொம்ப தப்பு. மேற்கு மட்டும் வரக்கூடாது, தெற்கு மட்டும் வரக்கூடாது. இந்த ஏரியா ரொம்ப தப்பாயிடும். இந்த இடம் Basement வரலாம், இங்கே வரக்கூடாது. இந்த இடம் மட்டும் இப்படி வைக்கிறா Basement, இது ரொம்ப the best. North east இங்கே சென்டர்லேருந்து இந்த சென்டர் வரைக்கும். அதுக்காக இது உச்ச பாகம்னு சொல்லிட்டு இங்கே வரக்கூடாது Basement. என்ட்ரன்ஸ் வரலாம், போர்ட்டிகோ வரலாம், ஹால் வரலாம் இந்த இடத்துல, இந்த இந்த இடம் வரைக்கும். வேறஸ் Basement வரக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி அக்னிமூலையில் இந்த இடத்துல வந்து இது இது பாசிட்டிவ் சைக்கிள். இந்த இடத்துல ஹால் வரலாம், என்ட்ரன்ஸ் வரலாம், ஆனால் இங்கே Basement வரக்கூடாது. பேஸ்மெண்ட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எங்கெல்லாம் பாசிட்டிவோ அங்கே Basement வரணும்னு நம்ம எடுத்துட்டுறக்கூடாது. இந்த இடத்துக்கு மட்டும் எங்கெல்லாம் உச்சஸ்தானமோ அங்கே Basement வரலாம் நம்ம எடுத்துக்கூடாது. இந்த இடத்துக்கு மட்டும் இது அப்ளிகபிள். இந்த கார்னரில் இங்கெல்லாம் வரவே கூடாது. வரணும்னா ஃபுல்லாக வர, அதாவது வரணும்னா இந்த half portion full portion basement வரலாம், இது பரவாயில்ல. இப்போ இது ஓகே. இந்த இடம் மட்டும் Basement வரக்கூடாது. அதே மாதிரி இந்த இடம் மட்டும் Basement வரக்கூடாது. இந்த ஆஃப் போர்ஷனும் Basement வரக்கூடாது. இதுதான் கவனிக்கணும். அப்பார்ட்மெண்ட்லாம் ரொம்ப சகஜம். இது கீழே ரெண்டு floor full floor car parking இருக்கும், இப்படிலாம் இருக்குது. வாட்டர் ட்ரீட்மெண்ட் வச்சுக்கிறா கீழே வாட்டர் ட்ரீட்மெண்ட். அந்த பேஸ்மெண்ட்லேயே கீழே ஒரு இடத்துல பாம்பேயில் பெரிய ப்ராப்பர்ட்டி, அங்கேயே அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க், அந்த பேஸ்மெண்ட்டுக்கும் கீழே அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் கொடுத்து ரொம்ப அந்த மாதிரி இடம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பள்ளமான ஏரியா ஆகிடும் அந்த இடம், ரொம்ப நல்லது. அதாவது கிழக்கேருந்து மேற்கு அளக்கும்பொழுது அதில் கிழக்குலேருந்து பாதி வரைக்கும் Basement இருக்கலாம். வடக்குலேருந்து அளக்கும்போது வடக்கில் பாதி வரைக்கும், தெற்கு பக்கம் போகக்கூடாது, அது வரைக்கும் Basement இருக்கலாம். வெறும் தெற்கு பக்கம் மட்டும் Basement வச்சுட்டு வடக்கு பக்கம் வசந்துடக்கூடாது. மேற்கு பக்கம் மட்டும் Basement வச்சுட்டு கிழக்கு வசந்துடக்கூடாது, அதுதான் தப்பு. இதெல்லாம் வாஸ்து பிரின்சிபல் என்ன, கிழக்குலேயும் வடக்குலேயும் பள்ளம் இருக்கலாம், தெற்குலேயும் மேற்குலேயும் பள்ளம் இருக்கக்கூடாது. இதுதான் பேசிக்கு. அது பிரகாரம் இதை அமைக்கணும். இல்லை ஃபுல் Basement இருந்தால் தோஷம் இல்லை, அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸ்டேர்கேஸு கீழே வரைக்கும் எடுத்துன்னு போகலாம், லிஃப்ட்டும் கீழே வரைக்கும் Basement வரைக்கும் எடுத்துன்னு போகலாம். கார் லிஃப்ட்லாம் இருக்குது. சில அப்பார்ட்மெண்ட்லாம் நான் ஃபாரின்லாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் கீழே ஃபுல்லாக ரெண்டு ஃப்ளோர் பேஸ்மெண்ட்டே இருக்குது. கார் லிஃப்ட் இருக்கும், டிஜி செட் வச்சுருக்கா. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் வேறு விஷயத்தை பற்றி பேசுவோம். வணக்கம்.